இப்னு சீரின் ஹசன் பஸ்ரி கிட்ட கேட்கின்ற ஒரு கேள்வி. ஹசன் பஸ்ரி கிட்ட இப்னு சீரின் கேட்கிறாரு, லவ் ஹையர்த ரக்அத்தைனி பிஸ்ஸலாத்தி வ துஹூலிக ஃபில் ஜன்னா. அல்லாஹ் தஆலா நாளை மறுமையில 2 ரக்காத் தொழுகிறியா அல்லது சொர்க்கத்துக்குள்ள போறியான்னு ஒரு சாய்ஸ் கொடுத்தா நீ எதை தேர்ந்து, இது மாதா தஹையத்தை, நீ எதை தேர்வு செய்வ? கேள்வி புரியுதா? கேள்வி கணக்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ ஹசன் பஸ்ரி, நீ 2 ரக்காத் தொழுகிறியா இல்லை சொர்க்கத்துக்கு போறியா அல்லாஹ் கேட்டா நீ என்ன செய்வ? ஹஜ்ரத் ஹசன் பஸ்ரி சொன்னாரு, ஹையர்து ரக்காத்தைனி, நான் 2 ரக்காத் தொழுகை தான் விரும்புவேன், சொர்க்கம் வேணா தொழுகை தான் முக்கியம். அவர் திரும்ப கேட்க, லிமாதா தஹையர்த ஸலாத்த அலல் துஹூலிகல் ஜன்னா. எப்பா சொர்க்கம்ன்றது சாதாரணமானது இல்ல, சொர்க்கத்துக்கு போறதை விட 2 ரக்காத் தொழுகிறத விரும்புறியே, என்னதான் ரீசன்? ஒரு வேலிடான ரீசன் விரும்பலையா? சொர்க்கம் தான் எல்லோருக்கும் அப்படியே தவமா தவம் இருந்து கொண்டு இருக்கிறோம். சொர்க்கத்துக்கு போறதா யாரு விரும்புவாங்க? நீ சொர்க்கத்தை விட்டு 2 ரக்காத் தொழுகிறது விரும்புறியே, என்ன காரணம்? ஹஸரத் ஹசன் பஸ்ரி சொன்னார், ரகாத்தைனி, 2 ரக்காத் தொழுதால் ரிதா ஃபில் ரப்பு, என்னுடைய ரப்பு சந்தோஷப்படுவார். வதுஹூலி அல் ஜன்னா ரிதா லி நஃப்ஸி, நான் சொர்க்கத்திற்கு நுழைந்தால் நான் சந்தோஷப்படுவேன். சொர்க்கத்துக்குள்ள அல்லாஹ் என்னை அனுப்பினா நான் ஹாப்பி, அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா ரெண்டு ரக்காத் தொழுதேனே என் ரப்பு சந்தோஷப்படுவான். எனக்கு தோணுது நான் சந்தோஷமா இருக்கணுமா, என் ரப்பு சந்தோஷமா இருக்கணுமா? எனக்கு ஏன் சந்தோஷம் தேவையில்லை, என் ரப்புடைய சந்தோஷம் தேவை. அதனால நான் 2 ரக்காத் தொழுவதை தான் தேர்வு செய்வேன் என்பதாக ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்வதாக நம்ம பார்க்கலாம். கண்ணியமான சஹாபாக்கள் இப்படிதான் யோசித்தார்கள். எனக்கு ஒரு விஷயம் பிடிக்கும், ரசூலுல்லாஹ்க்கு ஒரு விஷயம் பிடிக்கும், என்னதை ஒரு தள்ளி வச்சு ரசூலுல்லாஹ்க்கு பிடிச்ச மாதிரி நம்ம சாதாரணமாக யோசிப்போம் இல்லையா? நமக்கு பிடிக்கும் சில காரியங்கள் நம்முடைய பிள்ளைக்கு பிடிக்கும். நமக்கு பிடிச்சதை தியாகம் பண்ணிட்டு பிள்ளைக்கு பிடிச்சதை வாங்கி கொடுப்போம். ஏன்னா அவனுக்கு பிடிக்கும், என் மனைவி மக்களுக்கு பிடிக்கும் என்பதனால நமக்கு பிடிக்கலாட்டியும் சில காரியங்கள் செய்கிறோம் இல்லையா? இதே மைண்ட் செட்டு தான். இசாபா என்ற கிதாப் 4வது பாகம் 116வது செய்தி. ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய தகப்பனார் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். அபூ குஹாஃபா அவருக்கு பேர். அதாவது ரொம்ப காலமா தவமா தவம் இருந்தாங்க ஹஸரத் அபூபக்கர். யார் யாரோ இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றாங்க, என்னுடைய தகப்பனார் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளலேன்னு ரொம்ப நாள் தவம். அல்லாஹ் தன்னுடைய துஆவை கபூல் செஞ்சுட்டான். ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அத்தாவை கூட்டு வராங்க. ரசூலுல்லாஹ்வை கரம் பிடித்து ஷஹாதத் கலிமா சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. ஹஸரத் அபூ குஹாஃபா அபூபக்கருடைய தந்தை கலிமாவை சொல்லிக் கொண்டே வருகிறார். ஹஸரத் அபூபக்கர் அழுகிறார்கள். புரியுதா? ஆனந்த கண்ணீரும் நம்ம சொல்லுவோம், கிட்டத்தட்ட ஆனந்த கண்ணீர் தான். ஆனா அவங்க வேற பதில் சொல்றாங்க. பெருமானார் கேட்கிற அபூபக்கரை பார்த்து, யா அபூபக்கர் மா யுப்கீக், அபூபக்கர் ஏன் அழுவுற? இது அழுவுற சீன் இல்லை, இந்த சீன் ரொம்ப சந்தோஷமான சீன். நீங்க வாழ்நாள் கனவாக இருந்தீங்க உங்களுடைய தகப்பனார் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டாரான்ட்டு. எனக்கு அல்லாஹ் தஆலா அந்த வாய்ப்பு வழங்கிட்டான், இதுல அழுவுறதுக்கு என்ன இருக்கு? பெருமானார் இடத்துல பெருமானார் அபூபக்கர் இடத்துல கேட்கும் பொழுது ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா சொன்ன பதில் இதுதான். சஹாபாக்கள், இதுதான் சஹாபா. நமக்கும் சஹாபாக்களுக்கு மத்தியில் உண்டான பெரிய வித்தியாசம் இதுதான். ஹஜ்ரத் அபூபக்கர் சொன்னார், லஅன் தகூன யது அம்மிக அஹப்பு இலைய மீ யதிஹி, யா ரசூலுல்லாஹ், இந்த இடத்துல நீங்க கை பிடிச்சிருக்கீங்களா, இந்த இடத்துல என் தகப்பனாருடைய கை இருப்பதை விட உங்களுடைய சிறிய தகப்பனார் அபூ தாலிஃபுடைய கை இருக்கிறத நான் ரொம்ப நேசிக்கிறேன். உயுசல்லிமோ அவர் இஸ்லாத்தை, உயுஸ்லிமோ அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வது, என் தகப்பனார் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஆனாலும் என் தகப்பனார் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதை காட்டிலும் உம்முடைய சிறிய தந்தை அபூ தாலிப் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதை நான் அதிகம் நேசிக்கிறேன் சொல்லிட்டு அதற்கு காரணம் சொன்னாங்க. என்னுடைய தகப்பனார் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதனால் நான் சந்தோஷப்படுகிறேன், ஒரு கால் உம்முடைய சிறிய தகப்பனார் அபூ தாலிப் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருந்தால் நீங்க சந்தோஷப்படுவீங்க. எனக்கு ஏன் சந்தோஷம் முக்கியமா உங்க சந்தோஷம் முக்கியமான்னு கேட்டா எனக்கு உங்களுடைய சந்தோஷம் தான் முக்கியம், உங்களுடைய பிரியம் உங்களுடைய நேசம் தான் எனக்கு முக்கியம் என்பதாக ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரசூலுல்லாஹ் சொன்ன செய்தியை பார்க்கலாம். அருமையான சகோதரி மக்களே, இது மாதிரி நம்முடைய எல்லா செயல்பாடுகளும் அல்லாஹ் பிரியப்படணும், அல்லாஹ் நேசிக்கணும். ரமதான்ல ஏன் நோன்பு வைக்கிறோம்? ஒரே பதில், என்னுடைய ரப்பு சந்தோஷப்படணும். ஏன் 2 ரூபா சதக்கா செய்கிறீங்க? ரப்பு சந்தோஷப்படணும். கால் தான் முடியலையே உட்கார்ந்து தொழலாமே, ஏன் நின்று தொழணும்? என் ரப்பு சந்தோஷப்படணும். என் ரப்புடைய உள்ளத்தில் இடம் பிடிக்கணும். ஒரே ஒரு கோல், அல்டிமேட் கோல், என் ரப்புடைய உள்ளத்தில் நான் இடம் பிடிக்கணும். சொர்க்கம் என்பது நோக்கம் அல்ல, சொர்க்கம் என்பது அசல் அல்ல, ரப்பு நம்மளை பொருந்திக் கொள்ளணும். உங்கள் புரிதலுக்காண்டி ஒரு உதாரணத்தோடு சொல்லுவேன். ஒரு 5 வருஷ குழந்தைகிட்ட 5 ரூபா சாக்லேட் 5 ஸ்டாரையும் 500 ரூபா நோட்டையும் நீட்டுறோம். அந்த குழந்தைய எதை தேர்வு செய்யும்? யோசிக்காம சாக்லேட் தேர்வு செய்யும். நம்ம 5 வயசு பிள்ளையா இருந்து நம்மளாம் தான் யோசிப்போம். அந்த குழந்தைக்கு 500 ரூபாய் மதிப்பு தெரியாது. இதே குழந்தை 20 வருஷம் ஆயிடுச்சு, வயசு 25 ஆயிடுச்சு, இப்பயும் இதே கேள்வி, இப்பா இந்த 5 ரூபா சாக்லேட் வேணுமா, இந்த 500 ரூபா நோட்டு வேணுமா, இல்லையா? அப்போ அந்த பையன் இல்லை வாலிபன், அவன் சாதாரணமாக அந்த 500 ரூபா யோசிப்பான். 5 ரூபா சாக்லேட் தேர்வு, நீ தானாப்பா 20 வருஷத்துக்கு முன்னாடி சாக்லேட் தேர்வு செஞ்ச, இப்போ காசு தேர்வு செய்றிய, அப்போ இந்த 500 மதிப்பு எனக்கு தெரியாது, இப்போ தெரியும் இந்த 500ல இது மாதிரி 100 சாக்லேட் வாங்க முடியும், இப்போ இந்த 500 ரூபாயில 100 சாக்லேட் வாங்க முடியும் அந்த அறிவு வந்துருச்சு இல்லையா? அதனால நான் இந்த பணத்தை தேர்வு செய்யறேன். இதே தான் சொர்க்கமா அல்லாவா? சொர்க்கம் 0, எனக்கு அல்லாஹ் வேணும். அல்லாஹ் கிடைச்சா சொர்க்கம் காலடியில கிடக்கும். எனக்கு என் ரப்பு கிடைச்சிட்டா இந்த சொர்க்கம் என் காலுக்கு கீழே. சொர்க்கம் எனக்கு தேவையில்லை, எனக்கு ரப்பு தேவை. கண்ணியமான சகோதர பெருமக்கள், இதை நோக்கி நம்ம ஓடணும்.